வணக்கம் தமிழர்களே இந்த தமிழர்கள் வரலாற்றை படிக்கணும் என்று நான் மிக மிக முக்கியமாக சொல்லி கொண்டு வரேன் ஏனெண்டா தமிழற்ற வரலாறு மாற்றம் இல்லை மற்றவங்கள வரலாறு படிக்கணும் ஏன்னா அதை படித்தாத்தான் அவன் உண்மையாக எப்படி ஆனவன் அவன் இப்போ சொல்கிறதுக்கும் நடந்து கொண்டதுக்கும் வித்தியாசம் இருக்கு அவன் இப்படி செஞ்சவன் எங்களுக்கும் இப்படித்தான் குழி தோண்டுவான் என்ற ஒரு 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 சிந்தனை நாங்கள் அறிவை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம் அது அதுக்காக வரலாறு படிக்கணும் இப்போ நான் சில வரலாற்று நிகழ்வுகளை இப்போ நான் சொல்கிறேன் இதை சொல்கிற அவ்வளவும் வரலாற்று நடந்தது உண்மையான விடயம் நீங்களே ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கலாம் பட் அவ்வளவும் உண்மை இது நான் எனக்கு தெரிஞ்ச தமிழர்களுக்கு இந்த வரலாறுகளும் தெரியாது அப்படி வெளிநாட்டில் இருக்கிற தமிழர்களுக்கு கூட இது தெரியாது வெளிநாட்டில் படிக்கிற தமிழர்கள் கூட இந்த தெரியாது என்று தான் நான் சொல்லுவேன் முதலாவது இந்த இஸ்ரேல் என்றது வந்து உருவாகிறதுக்கு காரணம் கனடா தான் கனடாதான் அந்த இஸ்ரேல் என்ற நாட்டை என்று ஐநா சபையை உருவாக்கி அதில் சொன்னது சொல்ல கொண்டு வந்த அந்த முன்மொழிஞ்சு சொன்ன வந்து கர்னா கனடான்ற நாடு தான் இந்த வேர்ல்ட் வார் டூ வந்து அமெரிக்கா வந்துட்டுது அமெரிக்காவால் தான் பண்ணுறதுலாம் பரப்புரை செய்கிறாங்க பல பேர் அப்படி தான் நம்பிக்கொண்டு இருக்காங்க ஆனால் உண்மையிலேயே அமெரிக்கா வந்து ஹிட்லருக்கும் ஆயுதம் வித்தது பிரித்தானியாவுக்கும் ஆயுதம் வித்தது இது எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியல அமெரிக்கா ரெண்டு பேருக்கும் ஆயுதம் வித்து தான் பணக்காரனானது ரெண்டு பேருக்கும் இதில் என்ன நடந்த சம்பவம் ஜெர்மனிக்குன்ற பிளேன் ஒன்று விழுந்துட்டுருது அமெரிக்காவில் விழுந்ததை அப்போ கனடா வந்து பிரிட்டன் தானே அப்போ இவன் கேட்டது ஓகே அதை ஜெர்மன் காரணம் தரச்சொல்லி அப்போ அமெரிக்கா சொன்னது நோ நான் தர மாட்டேன் என்று சொல்லி அவனை பௌத்திரமாக சப்மெரீனில் என்னமோ வச்சு கொண்டு போய் ஜெர்மனிட்ட ஒப்படைச்சது ஏன்னாண்டா ஜெர்மனில் அப்போ இவர நட்புறவு ஜெர்மனுக்குங்க அமெரிக்காங்க நல்ல நட்புறவு அப்போ அப்ப அதான் செஞ்சது காசு ரெண்டு பக்கமும் வித்தது அமெரிக்கா வந்து இதுக்கு மாத்திரம் ரஷ்யாவுக்கும் வித்தது அமெரிக்கா தான் எல்லாருக்கும் ஆயுதம் வித்தது அமெரிக்கா தான் ஆனா அமெரிக்கா பங்கு பெறவே இல்லை ஜப்பான்ல அணுகுண்டு போட்டது ஏதோ உலகத்தை போர் முடிக்கணும் வெல்லும் அது இல்ல ஜப்பான் அந்த அணுகுண்டு போடக்கு முதல்ல ஜப்பான் சரணடைய ஒத்துக்கொண்டு வரலாற்றை பாருங்க ஜப்பான் ஏற்கனவே சொல்லிட்டு தான் சரண் சொல்லிட்டு அதுக்கு பிறகு ஒரு முப்பது நாளாக இன்னும் அதுக்கு பிறகு தான் ஏதோ போட்டது கொண்டே குண்டு போட்டது அது போட்டது வந்து ஏதோ வெல்லும் அதுக்காகண்டு போட இல்லை அது போட்டது என்னென்னா ரஷ்யாவுக்கு காட்டோனும் என்னட்ட இப்படி ஒரு குண்டு இருக்குது என்று காட்டோணும் என்றதுக்காகத்தான் அதை கொண்டே போட்டது உண்மையிலேயே ஜப்பான்காரன் மோசமானவன் அவனுக்கு அவன் அழிக்கணும் ஓரில் வெல்லோனும் என்று செய்ய இல்லை அது இதுக்காகத்தான் அந்த குண்டை கொண்டே போட்டது ஹிட்லர் வந்து ஒரு டெமோக்ராட்டிக்லி எலெக்டட் லீடர் அதாவது ஜனநாயக முறையில் தெரிவு செய்யப்பட்ட தலைவர் ஒரு சோசியலிசமோ அல்லது கொம்யூனிசமோ இல்லை ஜனநாயகம் இந்த உலகமே இப்போ எல்லாம் ஜனநாயகம் டெமோக்ரஸி டெமோக்ரசி என்று சொல்லுதல்ல அந்த அதே முறையில் தான் தெரிவு செய்யப்பட்டவர் அதே ஜனநாயகத்தை படியே தான் அவர் எல்லா சட்டமும் போட்டது அதாவது அங்கவீனமான பிள்ளைகள் பிறந்த உடனே அதை கொலை செய்யணும் ஆஸ்பத்திரி வைத் மருத்துவ சாலையில் வேலை செய்கிற தாதிமார்கள் அறிவிப்பினம் இந்த புள்ள இப்படி புறந்துட்டுதுன்னு ஒன்று புள்ளையை கொள்ளுறது இதெல்லாம் பாராளுமன்றம் ஊடாக சட்டபூர்வமாக போடப்பட்டது அதாவது இதுதான் டெமோக்ரஸி அப்போ அந்த சனநாயக மூர்வம போடப்பட்டு செய்யப்பட்டது அப்போ ஒன்றும் ஹிட்லர் செஞ்சது ஒன்றுமே இல்லீகல் இல்லை அது ஈவன் ஜூஸுக்கு எதிராக செய்யப்பட்டது கூடி எல்லாமே சட்டபூர்வமாக ஜனநாயக அடிப்படையெல்லாம் கொண்டு வரப்பட்டது எமர்ஜென்சி ஆக்ட் என்று எல்லாம் செஞ்சது இதே மாதிரி தான் இங்க கனடாலையும் எமர்ஜென்சி ஆக்ட் என பண்ணது ஏன்னா இங்கே ஆர்ப்பாட்டக்காரரை அடைக்கணும் பண்ணுறதுக்காக சிறையில் பண்ணுறதுக்காக அதெல்லாம் சட்டபூர்வமாக ஜனநாயக அடிப்படையிலாம் செஞ்சது ஒன்றும் இல்லீகலா இப்போ இதே அடிப்படையில் தான் இலங்கையிலையும் இந்த தமிழ் மொழியில் முக்கியம் இல்லை சிங்கள மொழி கொண்டு வந்தது பாடசாலையில் கூட மொழி குறிய மொழி எடுக்கிறது மற்ற எல்லா சட்டமும் இலங்கை போடுற எல்லா சட்டமும் ஜனநாயக அடிப்படையில் செய்யப்படுது இந்த இதே வேர்ல்டு ஆவு ஆவு டெமோக்ரஸி ஈவன் தமிழர்களே சொல்லி நம்ம டெமோக்ரஸி வேணும் டெமோக்ரசி வேணும் என்று அந்த அதே டெமோக்ரஸியில் தான் செய்யப்பட்டது இளத்தில் கூடி அது நீங்கள் இப்போ இள இள அரசியல்வாதிகளை கொண்டே கோர்ட்டில் நிறுத்தினா கூட பிழை இல்லை இல்லீகல் இல்லை போடப்பட்ட சட்டங்கள் அனைத்தும் ஜனநாயக வழியில தான் போடப்பட்டது இந்த அமெரிக்கா கனடா ஆஸ்திரேலியா நியூசிலாண்டு எல்லாம் வெள்ளக்காரன் நாடுன்னு இப்போ எங்கடையாக்களே சொல்லிவிடும் அது வெள்ளக்காரன்ற நாடு தானே நீங்கள் தானே வந்தீர்கள் அடிமையாக வந்தீங்க அல்லது அகதியாக சொல்லி சொல்லிவிடணும் ஆனால் உண்மையாக அதெல்லாம் அவங்களோட நாடே இல்லை அதெல்லாம் பூர்வக்குடி மக்கள் அதெல்லாம் அடித்து தண்ணி தண்ணிவிட்டாங்க இந்த இங்கே இந்த பூர்வக்குடியில் என்னண்டு தண்டா அவங்களோட சொல்கிறதா சமாதான பேச்சுவார்த்தைக்கு வா என்று அதாவது அந்த எல்டர்ஸ் என்று சொல்லுவார் அந்த வய வயது கூடினவர்களை எல்லாம் சமாதான பேச்சுவார்த்தைக்கு வா என்று சொல்லி கதைக்கு போகிறது இந்த போன இடத்துல ஓகே எல்லாரையும் ஆயத்தில் வச்சு ஓகே நீ இந்த அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணி இல்லாட்டி உங்களை அவ்வளோ வரையும் கொள்ள போகிறோம் அவங்களே ஏற்கனவே தனியாக இருந்தால் அவங்கள இப்படி கூப்பிட்டுட்டு சமாதான பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டுட்டு தான் சைன் பண்ணிக்க சொல்கிறது ஏன்னா சைன் பண்ணி இல்லாட்டி கொள்ள போகிறோம் இவ்வளோ சரியும் இப்படித்தான் நடந்தேன்னா அந்த காலத்தில் அவங்களும் இப்போ கொஞ்சம் நம்பித்தானே ஓகே சமாதான பேச்சுவார்க்க கூப்பிடுக்க சரியா தானே கூப்பிடுவாங்க என்ற தான் அவங்களும் போகிறது சமாதானத்துக்கு ஏதோ கதைக்க போகிறோம் கதைச்சிட்டு வருவோம் வேண்டிதான் போகிறது இப்போ இதே தான் நீங்க பாத்தீங்கன்னா எங்கட் தமிழில் விடுதலை புலிகளுக்கும் நடந்தது ஒழுங்கா அப்போ இந்த வரலாற்றை நீங்க படிக்கணும் இப்படித்தான் அவன் எப்படி எல்லாம் செஞ்சு செய்யலாமோ அப்படி எல்லாம் வழங்க அந்த ஒரு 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 நாட்டு அடிமையாக்கணும்னா அந்த நாட்டுக்கு வறுமையை உண்டு பண்றது பிரித்தானிய வறுமையானிய வறுமையா உண்டு பண்ணவங்க என்னன்னா இந்தியா அப்படி செய்யணும் என்றதுக்காக உண்டு பண்ணது எல்லாம் அழிச்சு வறுமையை உண்டு பண்றேன் அது மாதிரி பலது இளத்துல கூடி இந்த மரங்கள் எல்லாம் வெட்டியிருக்காங்க என்னன்னா இவங்களுக்கு இந்த அதை என்ன எல்லாம் கொண்டு மரங்களையும் எல்லாம் கொண்டு என்னென்னா அவங்களை டிபெண்ட் பண்ணியிருக்கணும் தங்களில் ஏன்னா அது மரங்கள் எல்லாம் நல்ல பெரிய மரங்கள் தான் அவங்களெல்லாம் அந்த வாழ்க்கையை தங்களு பார்த்து கொண்டு போவாங்க அதெல்லாம் அழிக்கணும் இப்படியெல்லாம் நடந்திருக்கு அது இப்படியான வரலாறுகளெல்லாம் படிக்கணும் அதை படித்தா தான் நாங்கள் உண்மையிலே யார் நல்லவன் என்று எங்களுக்கு தெரிய வரும் யார் எங்களை எப்படி ஏமாத்த போகிறான தெரிய வரும்